ஹரிவோம். ஆவணி மாத ராசி பலன்கள். ஆவணி மாத ராசி பலன்கள் நம்ம ஏன் சார் பார்க்கணும், அது என்ன அவ்வளோ முக்கியமா அப்படின்னு கேட்டால், காலபுருஷனினுடைய அஞ்சாவது ராசிக்கு அஞ்சாவது இடத்து அதிபதி சூரியன் வரக்கூடிய காலத்துக்கு பேர் தான் ஆவணி மாசம்னு பேர். ஆவணி மாசம்னா என்ன சார் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கா இல்லையா? ஆவணி மாசம்னா என்ன அப்படின்னு கேட்டால், சிம்மம் என்று சொல்லக்கூடிய காலபுருஷ அஞ்சாம் இடத்திற்கு சூரியன் வரக்கூடிய காலத்துக்கு பேரு ஆவணி மாசம்னு பேர். இது வந்து ஸ்திர மாசம் என்று எல்லாராலையும் சொல்லப்படுது. ஸ்திர மாசம்னா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? ஆவணிக்காக காத்திருக்கிறாங்க நிறைய பேர். பொறுங்க சார், ஆடி மாசம் முடியட்டும் சார், ஆவணி பிறந்தோடனே பேசிக்கலாம் சார்னு சொல்லுவோம். அதுக்கு என்ன காரணம்? கேது என்ற நட்சத்திரத்தின் மீது சூரியன் பயணம் செய்யக்கூடிய காலகட்டம். இது எல்லாமே விசேஷம்தான். எப்பயுமே பாருங்க, கேதுவின் நட்சத்திரத்தில் சூரியன் பயணிக்கக்கூடிய காலம் எல்லாமே விசேஷமான காலம். ஒன்று சிம்மத்துல, ஒன்று தனுசுல, மூலத்துல, மேல மேசத்துல, அஸ்வினில. ஸோ இது எல்லாமே சிறப்பான மாதங்கள். ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒரு சிறப்பான பலன் உண்டு. அந்த ஆவணி மாசத்துல சிறப்பு என்னன்னு கேட்டா, நம்ம டோட்டலா இந்த உலகத்துல சார் ஒரு விஷயத்தை பார்க்க முடியும், ஒரு கிரகத்தை காமிங்க சார் அப்படின்னா சூரியன் என்ற கிரகத்தை பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு எல்லாத்துக்குமே இருக்கு. சூரியன் எல்லாராலையும் பார்க்க முடியும். அந்த சூரியனுடைய சொந்த வீடான சிம்மத்தில் ஆட்சி பலம் பெறுகிறது. அப்ப பொதுவாகவே ஜோசியத்தில் எல்லாரும் என்ன கேட்பாங்கன்னா, சார் தெய்வ பலம் இருக்கான்னு பாருங்க சார், குரு பலம் இருக்கான்னு பாருங்க சார், ஏதாவது ஒரு தெய்வ பலம் இருந்தால் தான் சார் ஒரு காரியத்தை சாதிக்க முடியும். இந்த உலகத்துல ரெண்டு விஷயம் இல்லைன்னா என்ன இருந்தும் பிரயோஜனம் இல்லை. கர்ணனுக்கு எல்லா விதமான தகுதியும் திறமையும் இருந்து குரு சாபத்தால் அவனால ஜெயிக்க முடியல. ஒரு வித்தை எப்பொழுது பயன்பட வேண்டுமோ அப்போது பயப்படலை. இப்பதான் சார் தேவை, சார் வீட்டில் சாப்பாடு இருக்கு அப்படின்னா அந்த சாப்பாடு பசி நேரத்துக்கு பயன்படணும். அந்த நேரம் பார்த்து ஒருத்தர் யாராவது வந்துடுவாங்க. இந்த மாதிரி வந்து எந்த நேரத்தில் ஒரு விஷயம் பயன்படணும் அப்படிங்கிறதுக்கு குரு சாபம் இருக்கக்கூடாது. ஏன் சார் கர்ணனை பத்தி பேசுறீங்க? சூரியனினுடைய மகன் அவர் தான் கர்ணன். அப்போ குரு சாபம் நீங்குவதற்கும் தெய்வ சாபம் நீங்குவதற்கும் ஆவணி மாசத்தில் பிரார்த்தனை செய்து கொள்ளலாம். அவங்கவங்க குலதெய்வம், அவங்கவங்க குருநாதர், அவங்கவங்களுடைய எதிர்காலம், இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். தெய்வ பலம் வேணும் சார். உடம்பே சரியில்லை சார், எந்த கோயிலுக்கு போனால் சரியாகும்? எந்த கோயிலுக்கு வேணாலும் போ, ஆனால் ஆவணி மாசத்துல போ. ஆவணி மாசத்துல தான் விநாயகர் சதுர்த்தி, கிருஷ்ண ஜெயந்தி, நிறைய விழாக்கள். நீங்கள் ஆவணி மாதம் பிறந்துட்டாலே நிறைய விழாக்கள் இருந்துகிட்டே இருக்கும். இதுக்கெல்லாம் காரணமாக இருக்கக்கூடிய ஆவணி மாசத்தில் எனக்கு தெய்வ பலம் வேணும், குரு பலம் வேணும்னா ஆவணி மாசத்தில் எந்த கோவிலுக்கு சென்றாலும் பலன் உண்டு.
எப்பேற்பட்ட ஆவணி மாதம். சரி, இப்போ என்ன பண்ண போறோம்னா பன்னிரெண்டு ராசிகளுக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிற ராசி பலனை இப்போ பார்க்க போறோம். கடகராசி அன்பர்களுக்கு, நல்ல மனம் படைத்த கடகராசி நேயர்களுக்குன்னு சொல்லணும். இரண்டாம் இடம் தனஸ்தானம் வலுத்திருக்கிறது. நிறைய பேர் என்ன எதிர்பார்ப்பாங்கன்னு சொல்லுங்க. நிறைய பேர் இல்லை, நாம் எல்லாரும் சொல்லுங்க, நீங்க நான் எல்லாருமே என்ன எதிர்பார்ப்போம்? ரெண்டு விஷயத்துல எல்லாருமே ரொம்ப முக்கியமா இருக்கும். வருமானம் உயர வேண்டும். கரெக்டா இல்லையா? வருமானம் உயர்றதுக்கு என்ன கிரகநிலை அமையணும்? இரண்டாம் அதிபதி வலுப்பெற வேண்டும். ஒருத்தர் ஜாதகத்துல ரெண்டாம் அதிபதி வந்து பலமாயிடுச்சுன்னு வைங்களேன், உங்க லெவலே வேற. நீங்க வந்து எப்பயுமே வந்து ஒரு பலமான விஷயம் ரெண்டு கெடக்கூடாதுங்க. சில பேர் பாருங்க, கிராமத்துல சொல்லுவாங்க, இந்த ரெண்டும் கெட்டான் கூட என்ன அவனுக்கு பேச்சு, போயா அந்த பக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது என்னையா ரெண்டும் கெட்டான்னா என்ன அர்த்தம், நமக்கே புரியலையே அப்படின்னா, ரெண்டு தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். வாக்குஸ்தானம், கொடுத்த வாக்கு காப்பாற்றுவீங்க இந்த மாதம் முழுவதும். அண்ணே நீங்கள் போயிட்டு வாங்கண்ணே, நான் பார்த்து உங்களுக்கு இந்த மாதத்தில் ஏற்பாடு பண்ணி தரேனே, நீங்கள் போங்கண்ணே, அதெல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு. பண உயர்வு ஏற்படும், ஊதிய உயர்வு ஏற்படும், வியாபாரம் நன்றாக நடக்கும், செய்யும் தொழிலில் அபிவிருத்தி ஏற்படும். ஒரு பிரான்ச் ஒன்று போடலாம்னு நினைக்கிறேன், அந்த பிரான்ச்சை போட்டுடலாம்னா நல்லது தான். ஸோ இதுக்கான வாய்ப்புகள்லாம் எனக்கு எப்போ கிடைக்கும்னா இந்த ஆவணி மாதத்தில் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அபிவிருத்தியில் பணம் மட்டும்தான் அபிவிருத்தி நம்ம நினைக்கக்கூடாது. சார் நம்ம வீட்டில் கொஞ்சம் இடம் முன்னாடி இருக்குது சார், அது வந்து கொஞ்சம் எக்ஸ்டென்ஷன் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். எல்லாமே அபிவிருத்தி தான். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா பல்லில் பிரச்சனை இருக்கும். என்ன பல்லுன்னா சொத்த பல்லு, இந்த மாதிரி பிரச்சனை. ரெண்டாம் இடம் பல்லையும் குறிக்கும். அந்த பல்லில் என்னன்னு கேட்டிங்கன்னா ரூட் கேனல் பண்ணிக்கிறதுக்கு சில அமைப்பு தேவை. எப்போ பார்த்தாலும் பல்லு வலிக்கும், ஒரு மாத்திரை வாங்கி போட்டு நாங்கள் போயிடுவோம் சார் அப்படிம்பாங்க. இந்த ஆவணி மாதத்தில் கடகராசிக்காரர்கள் இல்லை சார், இது கொஞ்சம் ஏன்னா பார்த்து டாக்டரை பார்த்து ஒரு முடிவு எடுத்துடலான்னு இருக்கேன் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஆர்சி பண்ணிட்டா நல்லதுன்னு நினைக்கிறேன், நம்ம டாக்டரை பார்த்துட்டு வர. இந்த மாதிரி மருத்துவ சிகிச்சைகளுக்கு நன்மை. இரண்டாம் இடம் தான் கண். அந்த இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய கண் என்னன்னு தெரியல சார், புற விழுந்திருக்கு, ஆப்ரேஷன் பண்ணணும்னு ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருக்கேன், போய் பார்த்துட்டு வந்துட்டுமா டாக்டர், அதுக்கு இந்த மாதம் கரெக்டாக இருக்கான்னா கரெக்டாக இருக்கும். ஸோ ஆவணி மாதத்தில் தனவரவு உண்டு, கண் பிரச்சனை சரியாகும், பல் பிரச்சனை சரியாகும், வருமானம் நன்றாக இருக்கும், தொழிலில் அபிவிருத்தி இருக்கும். அதே நேரத்தில் குழந்தைகளுக்கு எழுத்து அழகாகும் பயிற்சின்னு ஒன்று இருக்குது தெரியுமா உங்களுக்கு? ரைட்டிங், அது ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படி பண்ணும்போது இன்னும் உங்களுடைய எழுத்து அழகாவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இந்த ஆவணி மாதம் முழுவதும் அருள்மிகு விநாயகப் பெருமானை தரிசனம் செய்து கொள்வதும், விநாயகர் அகவல்கள் பாடுவதும், விநாயகர் பஞ்சரத்னம் பாடுவதும் மிகச்சிறப்பான பயிற்சி. அது வெற்றிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய கணபதி வழிபாடு உங்களுக்கு சிறப்பு.